Hi friends, welcome to all. இந்த பதிவில் வந்து ரேஷன் ஷாப் ரிசல்ட்டை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ந்து வந்து உங்களுக்கு சில அப்டேட் கொடுத்துருந்தேன். ஆனால் பாருங்கள், அவங்க சொன்னபடி வந்து ரிசல்ட் வந்து இந்த டிசம்பர் எண்டில் வரும்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் டிசம்பர் எண்டு முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த நேற்று நியூ இயர்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வந்து வழக்கம் போல் வந்து டிசம்பர் இந்த முடிஞ்சு உங்களுக்கு ஜனவரி 2 ஆயிடுச்சு. ஆனால் இந்த நிலையில் பாருங்கள், நான் வந்து ரிசல்ட் வந்து வரல. ஸோ எப்போ ரிசல்ட்டு வரும், ஏன் அவங்க ரிசல்ட்டு தாமதம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு என்ன காரணங்கிறது தெரியலை. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொங்கல் வந்து கழிச்சு தான் ரிசல்ட் விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பொங்கல் கழிச்சு ரிசல்ட் விடுவாங்க, என்ன காரணம்? அதுக்கு தகுந்த காரணம் இருக்குது. ஏன்ட்டா இந்த பொங்கல் தொகுப்புலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன ஆர்டர் போட்டிருக்கு அப்படின்னா, பொங்கல் தொகுப்பு வந்து விலை நிர்ணயம் பண்ணலை. அதாவது 1000 2000 அப்படி பட்சத்தில், ஏன்னா போன ஏடிஎம்கே பீரியடில் வந்து உங்களுக்கு 2000 2500 கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பீரியட்லாம் பாருங்க, டிஎம்கே பீரியடில் வந்து உங்களுக்கு வந்து 1000 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 1000 அப்புறம் வந்து பொங்கல் தொகுப்புலாம் வந்து சில பொருட்கள்லாம் வந்து சாகுபடி பண்ணலை, அதாவது கொள்முதல் பண்ணலை அப்படின்ற விஷயமா போயிட்டுருக்கு. அதாவது ஏடிஎம்கே பீரியட்லாம் நிறைய வகை பொருள்லாம் கொடுத்துருந்தாங்க, இந்த பொருளை இப்போ கொடுக்கல. ஸோ போன தடவை பாருங்கள், கரும்பு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து ரொம்ப குறைச்சி தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து விவசாயம் சார்ந்த அதாவது சில பிரச்சனை போயிட்டுருக்கு, அதனால வந்து உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தள்ளி போட்டிருக்காங்க. ஏன்னா இதுவே பொங்கல் தொகுப்பே இன்னும் ரெடி பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் ரிசல்ட் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்கேன். என் ரிசல்ட்டுக்கும் இந்த பொங்கல் தொகுப்புக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த பொங்கல் தொகுப்பை டிசைட் பண்ணலை, என்னென்ன பொருள் கொடுக்கணும், என்ன எவ்வளோ தொகை கொடுக்கணும்னு டிசைட் பண்ணல பட்சத்தில் ரிசல்ட் எப்படி விடுவாங்க? ஏன் ரிசல்ட்டு விடலை, ஏன் ரிசல்ட்டு அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், ரிசல்ட்டு விட வேண்டியதுதானே அப்படின்னா, ஸோ பொங்கல் தொகுப்பு வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு டிபார்ட்மெண்ட்டில் எல்லாமே அந்த ஸ்டாஃப் எல்லாம் கரெக்டாக அதுக்கு தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட் இப்போ விட்டால் அவங்களுக்கு அதாவது சில என்ன சொல்கிறது, அதுக்குன்னு வந்து ப்ராசஸ் பண்ணணும். ஸோ அந்த பணி வந்து இது தடைப்பட்டு போயிருங்காகத்தான் இந்த ப்ராசஸ் வந்து ஒத்தி வச்சிருக்கதா வந்து தகவல் கிடச்சிருக்கு. அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து பொங்கல் தொகுப்புக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால பொங்கல் தொகுப்பு முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட்டை வந்து ரெடி பண்ணி விடுறதா தான் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது யார் சொன்னா அப்படின்னா, ஒர்க் பண்ணுறவங்க தான் கேட்டிருந்தேன், அவங்க தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் விசாரித்தேன் ப்ரோ, அந்த மாதிரி 2 மாதம் ஆகும்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க பொங்கல் தொகுப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஜனவரி எண்டுக்குள்ளே விட்டுருவாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப இழுத்து அடிக்காமல் விட்டால் நமக்கு போதும்னு தான் தோணுது எனக்கு. ஏன்னா போன தடவை ரொம்ப ரொம்ப நம்ம அவதிப்பட்டு போயிட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதாவது இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துக்குமே பாருங்கள், 6 மந்த்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு என்னோடய மாவட்டத்துக்குமே. நானும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் ஒரு என்ன நன்மை என்னென்னா, நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது தான். ஸோ நிறைய பேர் பொய்யான வீடியோலாம் நிறைய போட்டிருந்தாங்க. இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக கொடுக்கறதுக்காகவே நான் வந்து சேனல் ஆரம்பித்து உங்களுக்காக தகவலாம் கொடுத்துட்டு இருந்தேன், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ வந்து அது ஒரு நன்மை தான். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டமாக வந்து ரிசல்ட் அப்டேட் பண்ணாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கன்னியாகுமரி இந்த மாதிரி ஸ்டேட் மாவட்டத்தில் ஆரம்பித்து உங்களுக்கு நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு விட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு, சென்னைக்கும் அப்புறம் விழுப்புரத்துக்கும் வந்து ரிசல்ட்டு, அதாவது கள்ளக்குறிச்சிக்கும் விழுப்புரத்துக்கும் ரிசல்ட்டு தாமதம் பண்ணாங்க. அதுக்கு வந்து கேஸ் போயிட்டுருக்கு அப்படி மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து ஹால் டிக்கெட் சென்னைக்கு வந்து ஹால் டிக்கெட் விடலை. அது வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து இந்த ஏதோ ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதாவது இந்த ஸ்டாஃப் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அதாவது ப்ரொமோஷனும் கேட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அதனால தான் சேல்ஸ்மேன் விடலை அப்படி மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சேல்ஸ்மேனுக்கு சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஹோலாக மொத்தமாக எல்லாத்துக்கும் விடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. ஆனால் வந்து அது ரொம்ப தாமதம் பண்ண மாட்டாங்கன்னு தெரியுது. ஏன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு முடிஞ்ச மாவட்டத்துக்கு விட்டுருவாங்கன்னு தான் தோணுது. ஸோ இந்த பொங்கல் தொகுப்பு வந்து முடிஞ்சதுக்கப்புறம், ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட நடைமுறை பணி வந்து அதை தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் பணி தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து தகுந்த காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்கள், போன தடவை வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு டிசம்பர் இதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவ்வளோ பேப்பர் கட்டிங்லாம் சொன்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக கொடுக்கல. ஆனால் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜனவரி 1லேயே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க போன தடவை. அதே மாதிரி லேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தடவை பக்காவாக எல்லாமே கொடுத்துருந்துமே வந்து எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. டேட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தது, டேட் நோட்டிஃபிகேஷன் எண்ட் ஆனது எல்லாமே கரெக்டாக போட்டுருந்துச்சு. ரிசல்ட்டு மட்டும் கொஞ்சம் தள்ளி போயிருந்துச்சு. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், இந்த தடவை அப்படி விட மாட்டாங்க, அதாவது லேட் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், டிசம்பர் எண்டுக்குள்ளே வரல ரிசல்ட்டு. ஆனால் பாருங்கள், அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பொங்கலில் வந்து நீங்கள் அதாவது பொங்கலுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னதை நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், டிசம்பர் எண்ட் ஆயிருச்சு. ஸோ பொங்கல் வந்து நெருங்க போகுது. ஆனால் பொங்கல் தொகுப்பு கொடுக்குறதுனால இந்த பணி வந்து தாமதம் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. இது தகுந்த காரணம் தான் இது. ஸோ வந்து பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும் தான் நான் நம்புகிறேன். ஸோ நம்புங்க. இது எனக்கு கிடைச்ச அப்டேட். இது மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த பொங்கல் தொகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்துரும் தான் சொல்கிறாங்க. இதுதான் என்னோடய அப்டேட்டு. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஸோ ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இந்த வீடியோ நீ எதுக்கு நான் போட்டேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ எப்படி வெளிப்படுத்த முடியாதுன்னு தெரியும். அதனால் ஏதாவது கமெண்டில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ வந்து இதுக்காக தான் அந்த வீடியோ உங்களுக்கு போட்டேன். 2-3 நாள் வீடியோ போட முடியலை. ஸோ வந்து நேற்று நியூ இயர்னால வந்து நிறைய பேர் வந்து லீவாக இருக்கும், அதாவது ஏதாவது வேலையாக இருக்குங்கிறதுக்காக எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதனால் வீடியோ போட முடியலை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ உடனே ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிது, ஏதாவது தகவல் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்க, டிஆர்பியிலேருந்து கால் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிஆர்பியில் என்ன கால் பண்ணி கேட்டாலும் சொன்னதே சொல்லுவாங்க, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டேட் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க, தெரியல தெரிஞ்சாலுமே வந்து டேட் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு மாதம் ஆகும், இல்லை 2 மாதம் ஆகும், இல்லை பொங்கல் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இது ஒரு ராணிப்பேட்டையில் வந்து டிஆர்பியில் கால் பண்ணி கேட்டதுக்கு அவங்க வந்து பொங்கல் தொகுப்பில் முடிஞ்சதுக்கப்புறம் விடுவாங்க அப்படி மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு சொன்னார். அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நானும் விசாரிச்சதில் இதான் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொங்கல் பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிசல்ட்டு கண்டிப்பாக விடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன அப்டேட் கிடைக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல அப்டேட்டோட சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சில குழப்பங்கள்லாம் நீடிக்குது. ஸோ ரிசல்ட்டு வராது, ரிசல்ட்டு ரொம்ப லேட் ஆகும், அது 6 மாதம் ஆகும், போன தடவை ஒரு வருஷம் ஆக்கிடுவாங்க, அது மாதிரிலாம் ஜியோ பாஸ் பண்ணி 6 மந்த்துக்கு வேலிடிட்டி இருக்குது. அப்புறம் வந்து அது வரைக்கும் விட்டால் போதுங்க மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க 6 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப 6 மந்த்து வேலிடிட்டி கூட்டி இந்த மாதிரி போன தடவை பண்ணாங்கள்ல அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது, அதுபடி பண்ணுவாங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வதந்திகளை நம்ப வேண்டாம். ரிசல்ட்டு வந்து சொன்னது ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பக்காவாக வந்து ரிசல்ட்டை வந்து விட முடியாது. சில அவங்களோட டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அல்லது ஏதாவது ஸ்டாஃப் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அல்லது ஜேஆர் மாற்றணும், அந்த ப்ராசஸ் நடந்தாலுமே வந்து சில இஷ்யூ இருக்கும். அதனால் ரிசல்ட் தள்ளி போகலாம், சில வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ இதுவும் நமக்கு தெரிஞ்ச அப்டேட் தான் இது. அதனால் வந்து ரிசல்ட்டு வந்து வரவே வராதுன்னு நான் நம்பாதீங்க. ஸோ வதந்தியை நம்ப வேண்டாம். பொய்யான சில இன்ஃபர்மேஷன்லாம் வரும், அதில் நம்ப வேண்டாம். எது கரெக்டான இன்ஃபர்மேஷனோ அதுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பொய்யான இன்ஃபர்மேஷன் எடுக்க வேண்டாம். எந்த சேனலில் யார் என்ன சொன்னாலும் சரி, உண்மையான நியூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம சேனல் மட்டும்தான் உயர்வான சேனல் நான் சொல்ல விரும்பலை. எந்த சேனல் யார் சொன்னாலும் நல்லது மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டது எடுத்துக்காதீங்க. ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக ரெடியாக இருக்குது, வந்துடும். ஆனால் ப்ராசஸ் எல்லாம் பக்காவாக முடிஞ்சிட்டு தான் சொல்கிறாங்க. பொங்கல் தொகுப்பு முடிஞ்சோடனே கண்டிப்பாக இந்த பணி வந்து தீவிரமான முறையில் வந்து நடந்து ரிசல்ட்டு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொங்கலுக்கு வந்து ரொம்ப நாள் கிடையாது. ஸோ இன்னும் 10 டேஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், வந்துடும். ஸோ.